சகேயு இயேசுவை கூட்டிக் கொண்டு போகிறார் தன் வீட்டுக்கு. தன் வீட்டுக்கு அவரோடு இயேசு பயணிப்பதை உலகமே பார்த்துச்சு, உலகமே பார்த்துச்சு. எல்லாரும் பாராட்டினார்களா? பாராட்டினார்களா? இல்லை. நீங்க நினைக்கலாம், ஏன் என் ஆண்டவர் ஆமென் நான் அறியாதவராக என்னோடு பயணிக்கிறார்? ஐயா, நான் அறியவில்லை, பட் நான் உணர்கிறேன். நான் என்ன செய்கிறேன்? உணர்கிறேன். அதுதான் சங்கீதக்காரன் ஒரு வார்த்தை, சங்கீதக்காரன் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றி வருகிறதை. அப்ப நீர் எனக்கு துணை செய்கிறீர், என்னை தேற்றி வருகிறீர். ஆனால் மற்றவர்களால் அவர் உம்மை உணர முடியல. அதுதான் அவர் கேட்கிறார், என் பகைஞன் கண்டு நீர் என்னோடு இருக்கிறதை என் பகைஞன் கண்டு வெட்கப்பட எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பியும் அப்படிங்கிற. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நான் அறியாமலேயே என்னோடு கூட வந்தார் என்றால் அறிந்த என்னை அவர் கைவிடுவாரா? நான் சொல்றத மறுபடியும் புரியுருங்க. எப்ப நான் அறியாத காலத்திலேயே என் கூட இருந்திருக்கார். அப்ப நான் இப்ப ஆண்டவரை அறிந்திருக்கிறேன், என்னை கர்த்தர் கைவிடுவாரா? மறுபடியும் கேட்கிறேன், உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிற பதில் இன்னும் வரல, எதிர்பார்க்கிற அளவுக்கு வரல. ஐயா, நான் அறியாத காலத்திலேயே என்னோடு இருந்தார் என்றால் நான் அவரை அறிந்திருக்கிறேன், அவர் என்னை கைவிடுவாரா? அப்ப இன்று ராத்திரி யோர்தானில் நான் கற்றுக்கொள்ளுகிற பாடம், அவரை அறிந்த என்னை ஒரு நாளும் எனது தெய்வம் கைவிடவே மாட்டார். நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறீர்களா? சில யோர்தான் தானே அவரை அறிய காரணமாயிற்று. நீங்கள் அவரை அறிவதற்கு முன்னே அவர் உங்களை அறிந்தாரா இல்லையா? அப்படியானால் அறியாத காலத்திலேயே உங்களை விட்டு விலகவில்லையே, அறிந்த பின்பு உன்னை அனாதையாய் விடுவாரா? என் கேள்விக்கு உத்தரம், அறியாத காலத்திலேயே உன்னை அனாதையாய் விடவில்லையே. நீ அவரை அறியாத காலத்திலேயே உன்னை அனாதையாய் விடவில்லையே. அறிந்து வேதம் எடுத்து ஆராதிக்கிற உன்னை அவர் அனாதையாய் விடுவாரா? விடமாட்டார் என்ற நிச்சயம் இருக்குமானால் இருகரம் தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே உங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு எனக்கு ஒரு வார்த்தை நினை நிறைய வருது. இது ரொம்ப டீப்பான சப்ஜெக்ட். நான் இதை அறியும் பொழுது, இதை பேசும் பொழுது எனக்கு அழுக அழுகையா வருதுங்க. நம்முடைய ஆண்டவரை அறியும் பொழுது அது உண்மையிலேயே அது ஒரு பெரிய மேன்மை. நான் சொல்றேன் அந்த வார்த்தை எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். மோசே ஆண்டவரை அறிந்தது எத்தனையாவது வயசுல? எண்பதாவது வயசுல. எத்தனாவது வயசுல? எண்பதாவது வயசுல. ஆண்டவர் மோசே அறிந்தது எத்தனாவது வயசுல? தாயின் கருவில் வைத்து. ஆமே. ஓரேபிலே வைத்து முச்செடி பற்றி எரிந்து கொண்டிருக்க மோசே அதிசயமாய் போய் பார்க்கிறான். நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி, நீ பக்கத்துல வராத, உன் காலில் இருக்கிற பாதரட்சை என்ன செய்து விடு, கழற்றி போடுன்னு சொன்னார். அப்ப தனது எண்பதாவது வயசுல தான் தன் தெய்வத்தை மோசே என்ன செய்கிறார். ஆனா இந்த எண்பது வருஷ காலமும் இந்த மோசேயோட ஆண்டவர் டிராவல் பண்ணாரா இல்லையா? டிராவல் பண்ணாரா இல்லையா? பெத்த வீட்டிலேயே அழிஞ்சிருக்கணும், பெத்த வீட்டிலேயே செத்து இருக்கணும் பிரதர் மோசே. அந்த பிள்ளையை மூன்று மாதம் மட்டுமே தன் பெத்த தாயினால் பாதுகாக்க முடிந்தது. அந்த பிள்ளையை நைல் நதிக்கு கொண்டு வர வைத்து அந்த பிள்ளையை பார்வோனுடைய வீட்டில் நாற்பது வருஷம் வாழ வைத்தவர், வளர்த்தவர் அவர். ஆனா மோசேக்கு தெய்வம் தன்னை வளர்த்துகிறது. ஆ தன் தாயின் அமீன் வீட்டுக்குள் வைத்து அழிய வேண்டிய ஒருவனை நாற்பது வருஷம் அரண்மனை உணவளித்து பாதுகாத்தவர் மட்டுமின்றி நாற்பதாவது வயதில் மீதியான் தேசத்திற்கு போகிறார். அடுத்த நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் ஆகாரம் கொடுத்து பாதுகாத்தார். எண்பது வருஷம் நீ அறியலையே மோசே இந்த தெய்வத்தை. ஆனா ஒரு நிமிஷம் கூட உன்னை அவர் விட்டு விலகவில்லையே. சொல்லுது புரியுதாம்மா? ஹல்லேலூயா, ஆமென்.